Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சன் டிவியோட லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம்ப்பா. டாப் 5 அப்படிங்கறனால வந்து அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். 7.45 ரேட்டிங்கோட வந்து மல்லி அஞ்சாவது இடத்துலையும், marumagal 8.03 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்குது. vanathapola 8.23 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், kayal 8.68 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துல இருக்கு. singappenne 9.13 ரேட்டிங்கோட வந்து முதல் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறதுப்பா. லாஸ்ட் வீக் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தது, இந்த வாரம் வந்து முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் சன் டிவியோட டிஆர்பி படி டாப் 5 சீரியல்ஸ். ஸோ இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஜீ தமிழோட டிவி சீரியல் படி எது டாப் 5 அப்படிங்கறது பார்த்தோம் டிஆர்பி படி. அதுக்கு அடுத்ததான் விஜய் டிவியோடது பார்த்தோம் அப்படின்னு இருக்க சன் டிவியோடது இப்போ பார்த்தாச்சு. இதுக்கு அடுத்தா ஓவராலா வந்து தமிழ் டிவி சீரியல்ல டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிறத ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். அந்த வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதானே நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.